ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் பேசிக்காக வர சந்தேகங்கள், உங்களுடைய சந்தேகங்கள் தான் நீங்கள் கமெண்ட்ஸில் நிறைய கேட்டிருக்கீங்க. அதுக்கான தொடர்ச்சியான வீடியோவை தான் நான் போட போகிறேன். எல்லா நாளுமே ஒவ்வொரு டவுட்ஸுக்கான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதாவது ஒவ்வொரு நெக்கில், ஆம்ஹோலில், ஷோல்டரில், லென்த்தில் இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஒரு வரிசைப்படுத்தி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டவுட்டை வந்து நான் கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் ஆல் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து Trinity Studio Erode அப்படிங்கிறதுல நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்குது. அதில் வந்து இப்போ ஒன் டே கிளாஸாக 26th அன்னைக்கு நம்ம பேசிக்காக ஒரு ப்ளவுஸினுடைய அளவுகள் எப்படி எடுக்கிறது, அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாஸ் வந்து வரப்போகுது. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிற எந்தெந்த டவுட்ஸு அப்படிங்கிறது, ஒரு நார்மலாக அளவு ப்ளவுஸ் வச்சு நான் அளவு எடுத்து தைச்சிட்ருக்கேன், ஆனால் இப்போ பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது அதை என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த டவுட்ஸ் கேட்குறீங்க. அந்த மாதிரி பேசிக்கில் இருக்கிறவங்க, ஏன்னா நீங்கள் கேட்குறத வச்சு தான் நாங்கள் வந்து எந்த கிளாஸ் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு கிளாஸ் போட்டாலுமே அது வேஸ்ட்டு தான். அதனால் நிறைய பேர் கேட்குறது வந்து டைரெக்டாக பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அது கூட என்னென்ன is allowance சேர்த்தணும், அதை எந்த மாதிரி எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், அது கூட என்னென்ன நம்ம ப்ளஸ் மைனஸ் பண்ணணும், சேஞ்சஸ் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் 2 hours class. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சேம் இதே மெத்தடை நீங்கள் சுடிதாராக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காக இருந்தாலுமே இந்த கால்குலேஷன், இந்த is allowance, இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது வச்சு தான் நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் பாடி மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அப்போது உங்களுக்கு பேசிக்காக ஒரு ப்ளவுஸினுடைய measurements பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ வர்ற கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய முழு விளக்கங்களும் நீங்கள் நேரடியாக கேட்டு அப்பப்போ அந்த சந்தேகங்களை அந்த கிளாஸில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு டிராஃப்டிங் வரைக்கும், அதாவது அந்த measurements எல்லாம் வச்சு அப்ளை பண்ணி கட் பண்ணுற வரைக்கும் தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டிச்சிங் வந்து கிடையாது. ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் அதிகமாகும். அது வந்து எந்த ஒரு இதுக்குமே அது வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. என்னென்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து முடியாது. அதனால் பேசிக்காக நம்ம என்னென்ன அளவுகளை எடுக்கணும், எப்படி எடுக்கணுங்கிறது முக்கியம், அதை எப்படி கன்வெர்ட் பண்ணணுங்கிறது முக்கியம், அதை எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது முக்கியம். அதனால் டிராஃப்டிங் வரைக்கும் நம்ம வந்து வீடியோஸ் வந்து அந்த கிளாஸில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு தைக்க தெரிகிறவங்களுக்கு அந்த பேசிக்கான அந்த ஒரு இது இருந்தாவே போதும், நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் டைரெக்டாக என்னுடைய டவுட்ஸை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு, ஏன்னா கிளாஸஸ் எப்போவுமே ஒரு லிமிட்டடாக தான் போகும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசிக்கான எல்லா டவுட்ஸையுமே நீங்கள் இதில் கிளியர் பண்ணிக்கலாம். Thank you viewers.